Okay guys, welcome back to our channel. நான் உங்கள் மணி. நீங்கள் பார்த்துட்டு Mani Investigation சேனல். நிறைய பேர் நம்மக்கிட்ட இன்ஸ்டாகிராம் கேட்டிருந்தாங்க, ப்ரோ Arunthadhi அது ஒரு ஸ்கிரிப்டா இல்லை படத்துக்காக எடுத்ததா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கேட்ட உடனே நம்ம அதை பற்றி நம்ம நிறைய சர்ச் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு விஷயம் நிறைய கிடச்சிச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா அது உண்மைதான் கைஸ். நம்ம வந்து அதை சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் அது வந்து ஒரு ஓரளவுக்கு உண்மையாக நடந்த கதை தான். அந்த கதையை வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கா கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் சரிங்க அமைக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். அதே மாதிரி நம்ம சேனல் நிறைய ரியல் லைஃப் இன்சிடென்ட் போட்டிருக்கோம். ரியல் லைஃப் இன்சிடென்ட் வேறு ஒன்றும் இல்லை, உங்கள் லைஃப்பில் ஏதாவது அமானுஷ்யம் நடந்துருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம நல்லா டெரர் ஹாரராக இருந்துச்சுன்னா நம்ம வந்து சேனலில் போஸ்ட் பண்ணுவோம் வீடியோவாக. நீங்கள் பார்க்காதவங்க நம்ம சேனல் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு புரியும். நீங்கள் இது மாதிரி ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் இன்ஸ்டாகிராம் வாய்ஸ் நோட்டை ஷேர் பண்ணலாம். இல்லைன்னா மெயிலில் போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம ஷோக்குள்ளே போகலாம். பார்த்துருப்போம் Arunthadhi படம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினான அனுஷ்கா அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரத்தில் Arunthadhi கதாபாத்திரம் நடிச்சிருப்பாங்க. அந்த படத்துல வந்து ஸ்கிரிப்ட் வந்து வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. இது அந்த ஸ்கிரிப்ட் ஓரளவுக்கு ஜாயிண்ட் ஆகும், ஆனா அது வந்து வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. இந்த ஸ்கிரிப்ட் உண்மையாக நடந்த கதை வந்து அது ஒரு இதா இருக்கு. இதை நான் சொல்லிட்டு கடைசியா அந்த நம்ம Arunthadhi அதை பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உண்மையாக நடந்த கதையை பார்ப்போம். வேற ஒன்றும் இல்லை. Arunthadhi வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Jakkamma நிறைய பேரால போற்றப்படுறோம். நிறைய பேர் நிறைய பேர் வந்து குறி சொல்லுவாங்க, Jakkamma Jakkamma வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வீட்டுக்கு வெளியில பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு அப்படின்னு குறி சொல்லுவாங்க. குறி சொல்லிட்டு காலையில வந்து குறி கேட்பாங்க. நிறைய கிராமத்துல இன்ன வரையும் நடந்துட்டு இருக்கு. அது சொல்ற அவங்க சொல்றதுல உண்மையா பலிக்குது அப்படின்னு நிறைய பேர் இன்ன வரையும் நம்ம நம்புறோம். ஆஹ் அது வந்து பார்த்தீங்கன்னா Jakkamma அவங்க வந்து எங்க உருவாங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவும் ஆந்திராவும் நடுவுல பல்லாரி அப்படின்னு ஒரு இடம் இருந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பல்லாரின்னு அழைக்கப்படுறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாயகர் ஆட்சியில பால நாயகர் ஒருத்தர் இருக்காரு. அதுதான் பார்த்தீங்கன்னா அவர் தான் அங்க வந்து மன்னராக இருந்திருக்காரு. மன்னராக இருந்துட்டு முகலாயர் பேரரசர் அவங்களாம் பார்த்தீங்கன்னா பாபர் அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க நல்ல பெரிய படை வீரர்களாக இருந்தோடனே இவங்க அங்க கம்பளி நாட்டு மக்கள் சொல்லுவாங்க Jakkamma அவங்க இனத்தை. கம்பளி நாட்டு மக்கள் எல்லாமே என்னன்னா திரு ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு திசையை பார்த்து போயிட்டாங்க முகலாயர் பேரரசரை பார்த்து பயந்து. அதுல வந்து தென் திசையை பார்த்து யார் வந்துட்டாங்கன்னா நம்ம Jakkamma குடும்பம் அவங்க வந்துட்டாங்க. Jakkamma குடும்பம் வந்து கம்பளி நாட்டு உங்களுக்கு தெரியும். கம்பளி நாட்டு ஒரு பழமொழி இருக்கு, ஆறு மாடு ஆறு மாதம் காடு ஆறு மாதம் வீடு அப்படின்னு பழமொழி இருக்கு. ஆறு மாசம் வந்து வீட்டுல இருப்பாங்க, மீதி ஆறு மாசம் எங்க போவாங்க ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா மீதி ஆறு மாசம் அவங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நம்ம நிறைய பேர் வீட்டுல வீட்டுக்கு வெளியவோ சரி நிறைய நைட் டைம் சரி Jakkamma வந்திருக்காங்க குடுகுடுக்காரங்க வந்து ஆஹ் கத்துவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு மாதம் கழிச்சு அந்த நெல் நம்ம வீட்டுக்கு நெல் அந்த மாதிரி பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெல் அரிசி அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஒரு ஆறு மாதம் வீட்டில் இருப்பாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து அவங்க குலதெய்வமாக Jakkamma அவங்களுக்கு படைச்சிட்டு மீதி வந்து அவங்க சாப்பாடுக்கு அதெல்லாம் வச்சுக்குவாங்க. அதான் ஆறு மாதம் காடு, ஆறு மாதம் வீடு. காடுங்கிறது காட்டுக்கு போக மாட்டாங்க, அது வந்து நம்ம குறி சொல்கிற இடத்துக்கு போகிறனால அது பேர் காடு அப்படின்னு தான் அதை ஆரம்பத்தில் போட்டாங்க. அவங்க வந்து கம்பளி நாடு நான் நாட்டினோடனே தென் திசையை பார்த்து Jakkamma வந்துட்டாங்க. தென் திசைனா வேற எங்கே போகிறோம்னா நம்ம தமிழ்நாடு தான். தமிழ்நாடு Jakkamma வந்தோடனே நிறைய பார்த்தீங்கன்னா குழுவில் நிறைய பேர் எங்கே இருப்பாங்கன்னா நம்ம மதுரை மது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, மதுரை பக்கத்தில் உசிலம்பட்டி, தேனி, தாராபுரம் அந்த மாதிரி நிறைய ஊர்கள்லாம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா மொய் அங்கே இவங்க வராங்க. அங்கேருந்து இங்கே எல்லாருமே நடந்தே வந்து அங்கே பார்த்தீங்கன்னா Jakkamma அவங்க பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி, அப்போ வந்து வையாபுரி நகரம்னு அழைக்கப்பட்டாங்க. இப்போ வந்து இருவநாயக்கப்பட்டின்னு சொல்லி நம்ம வந்து இப்போ ஒரு கிராமமாக நகராட்சியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, நம்ம போட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வையாபுரி நகரத்தில் வந்து இவங்க வந்து ஒரு சின்ன வீட்டில் வந்து ஆடு மாடு வச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. யாருன்னா Jakkamma அவங்க குடும்பம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு நாயக்கர் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நாயக்கர் ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா மதுரை சைடு நடந்திருக்கும் போது அந்த ஒரு நாயக்கர் மன்னர் என்ன பண்ணிட்டாருன்னா, கொள்ளு கொள்ளு இருக்கு பார்த்தீங்களா, நம்ம குதிரைக்கெல்லாம் நம்ம கொள்ளு யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் தீவனமாவே குதிரைக்கு கொள்ளு தான் போடுவாங்க. அந்த கொள்ளு வாங்கும்போது ஒரு சாயங்கால நேரத்துல Jakkamma அவங்க பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே கோலம் போட்டு, ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னா சாணி வந்து நம்ம மாட்டு சாணி வந்து அவங்க மாடு ஆடு வச்சிருக்கனால அள்ளிட்டு இருக்கும்போது அந்த மன்னர் நாயக்கர் மன்னருக்கு Jakkamma அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு. பிடிச்சி போன உடனே இந்த பொண்ணு நம்ம எப்படியும் அடைஞ்சு ஆகணும் அப்படின்னு நம்ம மனசை நினைச்சிட்டு கோட்டைக்கு போயிட்டாரு. கோட்டைக்கு போயிட்டோடனே அவங்க படை வீரர்களை வச்சு அந்த Jakkamma இருக்காங்க பார்த்தீங்களா, போய் Jakkamma அவங்க குடும்பத்தை போய் அவங்க அப்பாட்ட போய் நீங்க சொல்லி அந்த பிள்ளைய கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா அந்த படை வீரர்கள் அவங்க அப்பாட்ட வந்து கேட்கறாங்க, Jakkamma அவங்க அப்பாட்ட, இந்த மாதிரி எங்க மன்னருக்கு உங்க பிள்ளைய பிடிச்சிருக்கு, அது ரெண்டாவது தரமா கட்டிக்கிறேங்கிறாரு, உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு உடனே Jakkammaக்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா வெறும் பதினாறு வயசு தான், சின்ன பிள்ளை தான். அவங்க அப்பா சொல்றாரு படை வீரர்கிட்ட, இல்லை என் பிள்ளைக்கு வந்து சின்ன வயசு தான், வேணாம், என் கட்சி விளையாட்டு பிள்ளையா இருப்பா, அவ குடும்பம் செட் ஆக மாட்டா அப்படின்னு சொல்றாரு. உடனே பார்த்தீங்கன்னா ஆஹ் இல்லை நாங்கள் வந்து ரெக்யூஸ்டாக கேட்க வரல, நாங்கள் வந்து உன்கிட்ட பொண்ணு கேட்டு, அந்த அவங்க படை வீரர் சொல்றாங்க, உன்கிட்ட பொண்ணு கேட்டு நாங்கள் வரல, உன்கிட்ட நாங்கள் சொல்லிட்டு போக வந்திருக்கோம், நீயா தந்தேன்னா நல்லது, இல்லைன்னா நாங்களும் அடிச்சு எடுத்துட்டு போற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பயந்துட்டு அண்ணன் தம்பி நாலு பேர் இருக்காங்க Jakkammaக்கு. உடனே போய் நேரா மன்னர் அவங்ககிட்ட போய் எவ்வளோ கெஞ்சிருக்காங்க. மன்னர் ஒரே தான், எனக்கு ஜ Jakkamma தான் வேணும், அது ரெண்டாவதுமா கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவங்க எல்லாருமே பயந்துட்டு நைட் ஒரு நைட்டை காலி பண்ணிட்டு போகலான்னு சொல்லி ஆடு மாடு எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க. எடுத்துட்டு போயிட்டு ஒரு மலை, மேற்கு தொடர்ச்சி மலை கிட்ட ஒரு மலை மாதிரி இருக்கும் வையாபுரி நகரம் மேல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் சொன்னேன் எறும்பு நாய்க்குப்பட்டின்னு அழைக்கப்படுறோன்னு. அதில் போய் ஒரு சின்ன பாறைக்குள்ள நைட் டைம் போய் ஆடு மாடு எல்லாமே வச்சு உள்ள இருக்க உள்ள வந்து அடைச்சு கட்டி வைக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க Jakkamma குடும்பத்தை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்துறாங்க. என்ன ஆகுதுன்னா, இவனாலதான் நம்மளுக்கு எல்லாமே நடந்துச்சு, ஆஹ் இவ இப்படி அழகா பிறந்து நம்ம உசுர வாங்குறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்றாங்க. Jakkamma க்கு அவர் முன்னே அழுகு தாங்க முடியல. அப்ப என்ன பண்ணிட்டாங்களா Jakkamma அவங்க ஒரு சின்ன பாறை மாதிரி இருந்துச்சாமா, அதில் பார்த்து வையாபுரி நகரத்துல நல்லா ரசிச்சுட்டு அது ஒரு சின்ன அவங்க ரத்தம் ரத்தத்தை எடுத்து பாறையில தெளிச்சுட்டு அதே மாதிரி வெத்தலை பாக்கு போட்டிருந்தாங்க. வெத்தலை பாக்கு எடுத்து பாறை மேல துப்பிட்டு அதுல வந்து எழுதுறாங்களாம், இந்த மாதிரி வையாபுரி நகரத்துல எள்ளு வேணா விளையும் ஆனா கொள்ளு விளையாது அப்படின்னு சொல்லி அந்த இது எழு எழுதுறாங்களா. நீங்க நினைக்கலாம், ஓகே ப்ரோ எள்ளு விளையே கொள்ளு விளையா நீங்க சொல்றீங்க, அந்த கொள்ளு வந்து பாத்தீங்கன்னா அந்த குதிரைக்காக தான் தீவனம் வந்திருக்காரு, அது அதனாலதான் ஒரு சாயங்காலத்துல Jakkamma வை பார்த்து மாதிரி அடைஞ்சே ஆகும்னு சொல்லி இப்ப இவங்க வீட்டுல பிரச்சனை பண்ணியிருக்காரு. அதனால அவங்க Jakkamma அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த அந்த பாறையில இருந்து அப்படியே விழுந்துட்டாங்க கீழே. அப்படியே கீழே விழுந்தோடனே அவங்க உடம்பு வந்து சதறிடுச்சு. சதறிட்டு இவங்க குடும்பம் ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க. வருத்தப்பட்டு அடுத்து அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதான் நம்ம புள்ளையே போயிருச்சு, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்து என்ன அது நம்ம பழைய பழைய பேர் வீட்டுக்கே போயிடலாம்னு சொல்லிட்டு அந்த திரும்பி வையாபுரினால நம்ம எருநாய்க்கு சொல்றோம்னா அந்த ஊருக்கே வந்துட்டாங்க. வந்துட்டு அங்க வச்சுட்டு இருக்கும் போது ஒரு பத்து நாள் கரெக்டா பத்து நாள்ல ஒரு சின்ன அவங்க வீட்டுக்கு வந்து சின்ன குழந்தைக்கு வந்து ஒரு அருள் மாதிரி வருது. என்னதுன்னா நான் தான் Jakkamma வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி வருது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம புள்ள வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஓடி வந்து அந்த ஊருக்காரெல்லாம் பார்க்கும்போது அப்ப என்ன சொல்றது, இன்னைக்கு குலதெய்வமா நீங்க எடுத்து எடுத்து சாமி கும்பிடுங்க, நான் கண்டிப்பா உங்க எல்லாத்தையுமே நான் நம்ம இனத்தை ஃபுல்லா காப்பாத்துவேன், கம்பளி நாட்டு இனத்தை ஃபுல்லா நான் காப்பாத்துவேன், உங்களை யாருமே அண்டாதவங்க நான் வச்சுக்குவேன், என்னை நம்பி வரவங்களுக்கு நான் நல்லபடியா பார்த்துக்குவேன்னு சொல்லிட்டு Jakkamma அவங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனா ஒரு கண்டிஷன், இனி என்ன கண்டிஷன் ப்ரோ அப்படின்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆறு மணிக்கு மேல அந்த வீட்டு வெளியே நின்னதுனால தான் இவ்வளவு விவரமான முடிவு. அதனால நீங்க எங்க இருந்தாலும் நம்ம இனத்துக்காரவங்க என்னை நினைச்சு நீங்க குறி சொல்ல போனீங்கன்னா ஆறு மணிக்குள்ள நீங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்துடணும். அப்படி வீட்டுக்கு வந்துட்டு நான் சொல்ற மாதிரி நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் நீங்க சொல்ற குறி எல்லாமே நான் பலிக்க வைப்பேன், கண்டிப்பா நீங்க நீ உங்களையும் நல்லபடியா நான் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி சொன்னோடனே எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அதனால ஒத்துக்கிட்டு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அவங்க குறி சொல்றவங்க எங்க இருந்தாலும் சரி கரெக்டா ஆறு மணிக்கு மேல எங்கேயும் இருக்க மாட்டாங்களா, நேரா வீட்டுக்கு போயிட்டு வீட்டுல தான் இருப்பாங்களாம் அப்படின்னு நம்ம ஒரு ஐதீகமா இன்ன வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்றாங்க. அதனாலதான் கைஸ் அவங்க குறி சொல்றவங்க என்ன சொன்னாலுமே அவங்களுக்கு பலிக்குது. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆஹ் இது வந்து நடந்த கதை. இது உண்மையாவே ஆஹ் நம்ம தமிழ்நாட்டிலயும் சரி Jakkamma அது வந்து நம்ம குடும்ப எப்படி நம்ம உலகத்துல நடந்த கதை. இப்போ வந்து நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில அனுஷ்கா அவங்க நடிச்ச Arunthadhi படம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கதையை இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். ஏன் ப்ரோ அப்படின்னா இப்ப நான் அதை சொல்லிட்டு அதுக்கடுத்து நான் சொல்றேன், கான்ஃபரன்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும். அந்த Arunthadhi கதையில வந்து அனுஷ்கா அவங்க பார்ட்டா Arunthadhi யை நடிச்சிருப்பாங்க. Arunthadhi யை நடிச்சு இதுல இப்ப நான் சொன்ன நம்ம அந்த முன்னாடி நம்ம நடந்த இன்சிடென்ட் சொன்னேன் பாத்தீங்களா, இதுல வந்து எப்படின்னா ட்விஸ்ட் பண்ணிருப்பாங்க. என்னன்னா Arunthadhi வந்து அவங்க மாமா பையன் அவங்க மாமா பையன் வந்து பார்த்து லவ் பண்ணி Arunthadhi க்கு அது பிடிக்காம உடனே அவங்க மாமா பையன் வந்து அடிச்சு இழுத்து கொன்னுட்டு பெண்கள் இனமே பெரிய இனம்னு சொல்லிட்டு காட்டி அந்த ஆன்மா வந்து துஷ்ட ஆன்மாவாகி ஒரு பெட்டிகளை அடைச்சி வச்சு வேற வழி இல்லாமல் மேலே ஒரு மலை மேலே போய் ஒரு ஒரு அகத்தியர் அவங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ தேங்காய் உடைச்சு உன்னையால ஒரு பூஜை பண்ணக்கப்புறம் தான் அவன் ஆவியை அழிக்க முடியும். அது நீ Jakkamma அவங்க இறந்தாங்க பார்த்தீங்கன்னா அவங்க எலும்புலாம் வேணும், அந்த எலும்புலாம் போய் நீ எடுத்துட்டு வா, தேடிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்து தேடி அவங்க முதுகெலும்பு எடுத்து அந்த இதை அழிப்பாங்க அந்த Jakkamma படத்துல. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்விஸ்டா மாமா பையன் அப்படின்னு சொல்லி அந்த ட்விஸ்ட் மாத்திருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே கதை தான் இங்கேயும் ஓரளவுக்கு கான்ஃபரன்ஸ் பண்ணியிருக்காங்க. Arunthadhi படம் வந்து பா பார்க்காத நிறைய பேர் எல்லாருமே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. அது பார்க்காத இருக்க மாட்டீங்க மேக்ஸிமம். அந்த படத்தை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படம் பார்க்க பயமாக இருந்தாலுமே கண்டிப்பாக ஹாரர் த்ரில்லர்ஸ்க்காக நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம் அப்போ ரிலீஸ் ஆனால. அதனால நம்ம நம்ம எல்லாருமே கமெண்ட்லேயும் சரி எல்லாருமே கேட்டிருந்தீங்க, bro okay real life incident வந்து போடுறீங்க ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க கைஸ். உங்கள் சப்போர்ட் நிறைய கொடுக்குறீங்க, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும் மேல் மேலே. இது இதே மாதிரி நான் அடுத்த ஒரு கண்டென்ட் நல்லா சந்திக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் தரணும். நிறைய பேர் நீங்கள் இன்ஸ்டாகிராம் கேட்டதுனால தான் ஓகே நம்ம இது ஒரு பார்ட்டாகவே எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய நம்ம இதுக்காக ஒரு ரெண்டு மூணு நாள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம சர்ச் பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறோம். கண்டிப்பாக கைஸ். அதனால தான் நம்ம வந்து இன்ன வரைக்கும் Jakkamma அவங்கள வந்து நம்ம கடவுளாக போடுற போடுறோம். நிறைய பேர் குலதெய்வமாகவும் அவங்க இருக்காங்க. நம்ம மனசார நினச்சோம்னா கண்டிப்பாக எல்லாருமே கூட கூட இருப்பாங்கன்னு சொல்லிட்டு Jakkamma அவங்க வந்து ஒரு ஆதாரமாகவே இன்ன வரைக்கும் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லா மூலியமாகவும். ஓகே, இதாங்க Jakkamma அவங்க வந்து கதை நடந்த இன்சிடென்ட்டு, அதை நாங்கள் படமாகவே எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் செட்டிங் அமைக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் உங்கள் லைஃப்பில் எது இன்சிடென்ட், அதாவது ஹாரராக இன்சிடென்ட் நடந்துருந்துச்சுன்னா, உங்கள் ரியல் லைஃப் இன்சிடென்ட்டில் எதாவது நடந்துருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வாய்ஸ் நோட்டாக ஷேர் பண்ணலாம், இல்லை மெயில் ஐடிக்கு லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் நீங்கள் டைப் பண்ணி ஷேர் பண்ணலாம். நீங்கள் ஷேர் பண்ணுற எல்லா விஷயமும் நம்ம வீடியோ மேக் பண்ணி போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ண நம்புகிறேன். நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, எல்லாருமே பெரிய thanks guys. Okay guys, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் மணி.